ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே கூட ஆண்டவர் உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் பாடுகளை சுமந்தார். அவர் ஆணிகள் ஏற்றி கொண்டு சவுக்கடி கொண்டு இன்னைக்கு மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு தேவன் உயிரோடு இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க தெரியாது, நான் விசுவாசிக்கிறேன். அவர் உயிரோடு இருக்கிறார். என் தேவன் உங்களை காத்து ரட்சிக்கவே யூடியூப் வழியாக பேசிக்கொண்டு, யூடியூப் வழியாக பார்த்து உங்களை ஆண்டவர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். நான் விசுவாசிக்கிறேன். விசுவாசி எவனும் தேவன் மகிமையை பெற்றுக்கொள்வான். தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நம் தேவனாகிய கர்த்தர் நம்மளை மறப்பதில்லை. என்னை மறக்காத தேவன் உங்களை மறக்க மாட்டார். விசுவாசத்தோடு அவர் ஏற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். நீங்கள் ஒவ்வொரு நாளும் கிருபைநாதன் யூடியூப் வழியாக பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தை வருகிறது. அவர் உண்மையை பேசுகிற தேவன், பொய் பேசாத தேவன் அல்ல. கள்ளும் மண்ணும் வணங்கவில்லை. தேவன் உண்மையை பேசுகிற தேவன். அவர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். நான் விசுவாசம் சொல்கிறேன், வாக்குத்தத்தமாக சொல்கிறேன். நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டீங்கன்னா என்னை மாற்றின தேவன் உங்களையும் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். கர்த்தர் நடத்துவார். விசுவாசத்தோடு நாம் ஜெபிப்போம். கர்த்தர் மகிமைப்படுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் அப்பா, இந்த யூடியூப் வழியாக பார்க்கிறவர்களை யாவரையும் ஆசீர்வதிங்கப்பா. வந்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க அப்பா. சிறு பிள்ளைகளுக்கு, பெரியவர்களுக்கு தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதி. இந்த பீச் பக்கத்து உம்முடைய வல்லமை இறங்கட்டும். ஒவ்வொரு மனதை தொட்டு ஆசீர்வதிங்க. இதை பார்க்கிறவர்கள் மனம் திரும்பி தேவனாகிய கர்த்தரை ஏற்றுக்கொள்ளும்படியாக செபிக்கிறேன். கர்த்தர் நீர் நடத்தும்படியாக செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.